ஓம் கிரீமாதித்யாய ச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்குர சனி பியச்ச ராகவே கேதவே நமக. நவக்கிரகங்கள் நற்பாதங்கள் தொட்டு வணங்குகிறேன். பிரியமான சகோதர சகோதரி, இப்பொழுது நாம் பார்க்கும் ஜாதகம் முன்னாள் முதல்வரும் இந்நாள் முதல்வரும் என்னாலும் முதல்வராய் வரக்கூடிய நமது மாண்புமிகு தலைவர் மு க ஸ்டாலின் ஐயா அவருடைய ஜாதகத்தை இப்பொழுது ஆராய்ந்து பார்ப்போம். ஐயா அவர்கள் ஒன்று மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு சென்னை மாகாணத்தில் பிறந்தவர். டாக்டர் ஐயா மு க கலைஞர் அவர்களின் புதல்வராக பிறந்த பேரரசனுக்கு பிறந்த பேரரசன் ஜாதகம் என்றே நாம் சொல்லலாம். இவர்களுக்கு ஐயாவுக்கு எழுபத்தி ரெண்டு வயதானாலும் பூர்ண வயது கும்ப மரியாதை பெறக்கூடியவர். இவருடைய லக்னாதிபதி என்று சிலருக்கு பார்க்கும் பொழுது சிம்ம லக்கணத்தில் பிறந்தவர், எதிரியை கலங்கடிக்கும் சிம்ம செப்பனம் போன்றவர், தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ்வுக்கும் பேரரசர் ராவணர் மகாராஜா வம்சத்தில் வந்தவர் போல இவர் பேரரசர் ஐயா கலைஞர் ஐயா அவர்களுடைய வம்சத்தில் வந்தனால் இவர் பேரரசர் ஜாதகம் என்றே சொல்லலாம். ஏனெனில் அவர் ஐயா அவர்களுக்கு அமாவாசை யோகத்தில் பிறந்தாரும் இவர்கள் பூரம் நான்காம் பாதத்தில் பௌர்ணமி யோகத்தில் பிறந்தவர்கள். இப்பூமியின் சுகபோகத்தை அனுபவிக்கக்கூடிய மன்னாதி மன்னராக வரம் வரக்கூடிய ஜாதகம் இந்த பூரம் நான்கில் உள்ள அருமையான யோக ஜாதகம் என்றே கூறலாம். இந்த ஜாதகருக்கு லக்கணத்திலேயே சந்திர பகவான் நிறைமதி பௌர்ணமி யோகம் பெற்று அவருடைய ஏழாவது விசேஷ பார்வை லக்னாதிபதி கும்பத்தில் குதூகல வீடான கும்பமனையில் உள்ள சூரிய பகவானை பார்ப்பதால் இது பௌர்ணமி யோகம். பௌர்ணமி நிலவிலுள்ள யோகம் சந்திரனுடைய ஒளி சூரிய பகவானுக்கு பெற்று இவர் தந்தையும் புகழின் உச்சிக்கு செல்ல இவர் பிறந்துதான் இவருடைய தந்தையும் புகழின் உச்சிக்கு செல்லக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படும். பொதுவாகவே சிம்மராசியில் பிறந்த குழந்தை பௌர்ணமி யோகத்தில் பிறந்தால் அவருடைய தந்தை இவரை விட அதி உச்சத்திற்கு செல்லக்கூடிய நிலையும் அரியாசனையில் அமரக்கூடிய புகழும் ஏற்படக்கூடிய ராஜயோகம் ஆகும். ஐயா அவர்கள் கலைஞர் ஐயா அவர்கள் அமாவாசை யோகத்தில் அவர்கள் கடகலக்கணத்தில் ரிஷபத்தில் பதினொன்றாம் வீட்டில் சூரியனும் சந்திரனும் அமாவாசை யோகத்தில் அமைய பெற்றதினாலும் அவர்களுக்கு பிறந்த இந்த ஜாதக மகாராஜா யோகம் என்றே சொல்லலாம். ஏனெனில் இந்த ஜாதகருக்கு மூன்று என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் ஆறு என்று சொல்லக்கூடிய ஏழுக்குரியவனாகிய பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் துலாமனையில் இருப்பது விசேஷ தனயோகம். பொதுவாகவே பாவக்கிரகங்கள் மூன்று ஆறு எட்டு பன்னெண்டில் மறைமுக சூட்சம வழியின்படி இவர்கள் அதிக உச்சம் பெற்றிருந்தால் அந்த இடம் மிகவும் சூட்சம வழியினர் ராஜயோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். அதுவும் இந்த சனீஸ்வர பகவானை ஐந்துக்கும் எட்டு கூடிய குரு பகவான் பார்ப்பதுதான் விசேஷத்தன யோகம். அவருடைய விசேஷ தன பார்வை இந்த குரு பகவான் லக்கணத்தில் உள்ள சந்திர பகவானை பார்ப்பதால் இவர் குருச்சந்திர யோகத்தில் பிறந்தவரும் இவருடைய தந்தை இவருடைய அரியாசனையில் அகலக்கூடிய மாபெரும் ராஜாவாய் வாழக்கூடிய யோகம் பெற்றவரும் அவருடைய விசேஷ தன பார்வை ஏழாவது விசேஷ பார்வை பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் இவருடைய முயற்சிகள் அனைத்தும் இவருக்கு பலிக்கக்கூடிய நிலை ஏற்படும். அவருடைய விசேஷ தன பார்வை இந்த குரு பகவானுடைய பார்வை ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தை பார்ப்பா இவர்கள் அரியா புகழோடு செல்வாக்கோடு ஆயுள் முழுவதும் வாழும் ராஜ சக்கரவர்த்தியா வாழும் ராஜயோகம் பெற்ற ஜாதகம் என்றே சொல்லலாம். ஏனெனில் பொதுவாகவே எந்த ஒரு ஜாதகருக்கும் ஆறாம் வீட்டில் கரும்பாம்பி என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் அமர்ந்து அந்த வீட்டின் அதிபதி உச்சம் பெற்றிருப்பது மாபெரும் தனயோகம் மகா சக்கரவர்த்தி யோகமாகும். அந்த வகையில் இந்த ராகு பகவான் உட்கார்ந்திருக்கும் வீட்டின் அதிபர் சனீஸ்வர பகவான் மூன்றாம் வீட்டில் உச்சம் பெற்று இவருடைய முயற்சிகள் அனைத்தும் மன்னாதி மன்னராக வளரக்கூடிய நிலை ஏற்படும். இவரை எதிரிகள் இவரை கண்டு சிம்மச்சப்பனமாக ஓடி ஒளியக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படும். ஏனெனில் இப்படி பௌர்ணமி நிலவில் பிறந்த ஜாதக மகா சக்கரவர்த்தி யோகம் ஜாதகம் என்றே சொல்லலாம். இவருக்கு உடல்நிலை என்று பார்க்கும் பொழுது இப்படி புதன் பகவான் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்தில் இருப்பார். உடம்பில் சிறு சிறு உபாதைகள் ஏற்பட்டாலும் அவரும் இந்த புதன் புத்திகள் இந்த செவ்வாய் புத்திகள் ஏற்படுமே ஒழிய அது இவர்களுக்கு முழுமையான தீர்வையும் தரும். ஏனெனில் இவர்கள் பௌர்ணமி விபத்து பிறந்தால் இவர்கள் நிறைமொழி போல் இவர்கள் தீர்க்காம்சமாய் வாழக்கூடிய ராஜயோகம் பெற்றவராக இருக்கிறாங்க. அப்படி ஒரு மகா சக்கரவர்த்தியாக வாழக்கூடிய ரோஜம் பெற்ற ஐந்து கூடிய குரு பகவானும் பத்து கூடிய ஜீவனாதிபதி என்று அழைக்கப்படும் தசம கேந்திரஸ்தானமான மற்றவர்கள் இவரை வணங்கும் அளவுக்கு அந்த ராஜ்யஸ்தானத்தை தரக்கூடிய பத்து கூடிய சுக்கிர பகவானும் குரு பகவானும் ஒன்பது என்று சொல்லக்கூடிய மேசராசியில் அமைவதுதான் விசேஷ தனயோகம். ஏனெனில் இது காலபுருஷனுக்கு ஒன்று என்று சொல்லக்கூடிய ஐந்து கூடிய இந்த காலபுருஷனுக்கு ஐந்து கூடிய சூரிய பகவான் உச்சம் பெறும் வீட்டில் குரு பகவானும் சுக்கிர பகவானும் இருப்பதனால் இவர்களை மற்றவர்கள் வழங்கும் அவர்களுக்கு மகா மாண்புமிகு பெயர் வரக்கூடிய ராஜயோகம் பெற்றவர்களாக இருப்பார்கள். இது இவர்கள் வாங்கி வந்த வரம் என்றே கூறலாம். இவர்கள் தலைவர்கள் தலைவர் பிறந்த பிறகுதான் இவருடைய தந்தை ஐயா கலைஞர் ஐயா அவர்கள் பதவி யோகம், மந்திரியாகக்கூடிய யோகமெல்லாம் கிடைத்து இவருடைய யோக ஜாதகம் என்றே கூறலாம். இவர்களுக்கும் ஐயாவுக்கு எழுபத்தி ரெண்டு வயது ஆனாலும் இன்றும் வரும் எலெக்ஷனில் இவர்கள்தான் மீண்டும் அரியாசனையில் முதலமைச்சராக ஆகக்கூடிய ராஜயோகம் இருக்கின்றது. ஏனெனில் இந்த சிம்ம லக்கணத்துக்கு எதிரி என்று பார்க்கும் பொழுது எவரும் இல்லை. ஏனெனில் பொதுவாகவே பானுமைந்தன் சனீஸ்வர பகவான், குரு பகவான் இவர்கள் சர வீடுகளான மேசராசி, கடகராசி, துலாம் ராசி, மகர ராசி இந்த நான்கு ராசிகளில் இந்த இரண்டு கிரகமும் இருந்தால் இவர்கள் நாடாளும் மன்னராக பேர் புகழ் போற்றும் தென்னராக இருப்பது நிதர்சனமான உண்மை. அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த தலைவர் அவர்களுக்கு சனீஸ்வர பகவான் துலாம் வீட்டில் சரவீட்டில் இருப்பதனால் இவர்கள் நிசத்தமான மன்னரா மன்னர் வம்சத்தில் வந்தவரும் மன்னராக கூடிய யோகம் பெற்றவரும். இந்த குரு பகவான் நெருப்பு ராசியான மேஷராசியில் இருப்பதா இவர்கள் ஆணையிடும் அரசனும். ஏனெனில் அந்த குரு பகவானை விசேஷ தளப்பார்வை ஒன்பதாவது பார்வை இந்த ஐந்தாம் வீட்டை காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீட்டை தனுர் ராசியை பார்வை இவர்கள் ஆணையிடும் அரசன் என்றே சொல்லலாம். இவர்கள் ஆணையிட்டால் இவர்கள் சொல்ல கேட்க ஒரு கூட்டம் இருக்கும். அந்த வழி இவர் கவர்ச்சியான காந்த கண்களை உடையவர்கள். இவர்களுக்கு இந்த குரு பகவானையும் சுக்கிர பகவானும் ஐந்து குடியவனும் பத்து குடியவனும் இணைவு ராஜ்யஸ்தானமான ஒன்பதாம் வீட்டில் இருப்பதா இவர்கள் ராஜாதி ராஜயோகம் பெற்று மன்னாதி மன்னராக பேர் புகழ் போற்றும் பேரரசா வாழக்கூடிய யோகத்தை இவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். இவர்களுக்கு இந்த கிரகநாத பெயர்ச்சியை இந்த சிம்மராசியை பொறுத்தவற்றில் மே பதினான்காம் தேதி, ஏன் மே மாதம் முழுவதற்குள் இவர்களுக்கு ராஜயோக பதவிகளும் ராஜாங்க பதவிகளும் தேடி வரும். அந்த வகையில் இவர்களுக்கு காலபுருஷனுக்கு இப்போ பதினொன்றாம் வீட்டில் குதூகல கும்பமீனான இவர்களுக்கு ஏழாம் வீட்டில் உள்ள ராகு பகவானை லாபஸ்தானத்தில் உள்ள இந்த குரு பகவான், அதாவது இவர்கள் ஜாதகத்தில் இருக்கிற கோச்சாரச்சாரத்தின்படி இந்த குரு பகவான் இந்த வரும் இருபத்தி மூன்றாம் தேதி, அதாவது இந்த டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி பதினொன்றாம் இடமான மிதுனமனையில் உட்கார்ந்து கொண்டு அவருடைய விசேஷத்தன பார்வை மூன்றாம் வீட்டை பார்ப்பதால் முயற்சிகள் பலிக்கும், ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால் ராஜ்யஸ்தானங்கள் தேடி வரும், ஏழாம் வீட்டை பார்ப்பதால் ஏழில் உள்ள கரும்பாம்பு இவர்கள் பார்ப்பதனால் இவர்களுக்கு ராஜ்யஸ்தானத்தின் பதவிகள் தேடி வரும், நல்ல நண்பர்களை கூட்டாளிகள் தேடி வரும். இன்னும் கூட்டணிகள் இவர்கள் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு ஐயா அவர்களுக்கு கூட்டணி கட்சிகள், சிறு சிறு உதிரி கட்சிகள் அனைத்தும் இவர்களை தேடி வரும். ஏனெனில் இவர்கள் ஆணையிடும் அரசன் வம்சத்தில் வந்தவர்கள்.
மாபெரும் சபையில் வாதாடும் மிக பெரும் ராஜயோகம் பெற்றவர்கள் பட்டியலில் இருக்கிறாங்க. இந்த ஆறில் உள்ள ராகு, ப பன்னெண்டு உள்ள கேது பகவான் இவர்களை பிறப்பதனால் இப்பிறவியில் அஷ்டலட்சுமி கடாட்சத்தை பெற்றவர். இவர் பிறந்தது முதல் இன்று வரை லட்ச அஷ்டலட்சுமி கடாட்சியத்தோடு தனலட்சுமி, தானியலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, ஐஸ்வர்யலட்சுமி, ஆதிலட்சுமி, சந்தானலட்சுமி, ஜெயலட்சுமி என்று சொல்லக்கூடிய அஷ்ட ஐஸ்வர்ய லட்சுமி கடாட்சம் பெற்றவரும் குபேர தனயோகம் பெற்றவரும் ராஜாங்க சக்கரவர்த்தியாய் இவர்களை பூமியில் வாழும் ராஜயோகம் பெற்றவராய் இருக்கிறாங்க. இவருடைய புதல்வர் என்று பார்க்கும்போது ஐந்து குடைய இவருடைய குரு பகவான் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய மேசராசியில் இருப்பதா இவருக்கும் வரும் குழந்தையும் இவருடைய புதல்வர் என்று சொல்லக்கூடிய ஐயா துணை முதல்வராக இருக்கும் உதயநிதி ஐயா அவருடைய ஜா வரவும் மீண்டும் அவர்களும் இவர்களை விட பன்மடங்கு உயரக்கூடிய ராஜயோகமாக தான் இருக்கும். ஏனெனில் இவருடைய அஞ்சு கூடிய புதல்வன் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாகிஸ்தானத்தில் உட்கார்ந்து கொண்டு சூரியனை உச்ச வீட்டில் இருந்து அந்த குரு பகவானே இந்த ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால் இவர்கள் இவர்களை விட பல நூறு மடங்கு புகழ் பெற்றவராக பேர் அரசனாக வாழக்கூடிய ஜாதகம் இவருடைய புதல்வர் ஜாதகத்திலும் உண்டு. அதுவும் இவருடைய ஜாதகம் என்றே சொல்லலாம். இவருடைய ஜாதகத்தினால் தான் இவர் தந்தை பல முறை தமிழ்நாட்டில் முதலமைச்சராக வந்ததும் இவருடைய ஜாதகம். இவருடைய ஜாதகமே இவருடைய புதல்வராகிய ஐயா துணை முதல்வர் உதயநிதி ஐயாவுக்கும் முதலமைச்சருடைய யோகமும் இவருடைய ஜாதகத்தை பொறுத்தே உள்ளது. அந்த வகையில் இந்த கர்மா இவருக்கு மிகப்பெரும் ராஜ யோகத்தை தரும். பொதுவாகவே குரு பகவான் மேஷராசி என்று சொல்லக்கூடிய முதல் தரமான இந்த நெருப்பு ராசியில் உட்கார்ந்து அது செவ்வாய் பகவானின் சேனாதிபதி என ஆட்சி வீடான குதூகல காலபுருஷனுக்கு ஐந்து கூடிய சூரிய பகவானுடைய உச்ச வீடாக இருப்பதால் இவர்கள் அரசாலும் ஆணையிடும் அரசனாய் வரும் வம்சத்தில் பிறந்தவராக இருப்பாங்க. அந்த வகையில் இவர்கள் பிறந்த பௌர்ணமி நிலவில் பிறந்ததினால் இவர்கள் வாழ்க்கை வண்ணமயமாக, இவர்கள் எண்ணமயமாக எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனமாக இருப்பாங்க. எதிரிகள் எதிர்கட்சிகள் இவர்களுக்கு முன் இல்லாமல் ஓடக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படும். இவர்களுடைய கட்சிதான் தமிழ்நாட்டில் மிகவும் பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெற்று மீண்டும் ஐயா அவர்களே தமிழகத்தில் ஆட்சி பெறக்கூடிய முதலமைச்சராக அறியக்கூடிய அரிசியாசனை யோக யோசனம் அரியாசனை யோகம் இவர்களுக்குத்தான் உண்டு. ஏனெனில் இது மகாராஜா யோகம்.
இப்படிப்பட்ட ஜாதகத்தை பல அரசியல் தலைவருடைய ஜாதகத்தை காட்டிலும் பல மடங்கு யோகம் பெற்ற ஜாதகமே என்றே சொல்லலாம். ஏனெனில் பொதுவாகவே இந்த சிம்ம லக்கணத்துக்கு லக்னாதிபதி கும்பமனையில் இருப்பது விசேஷ தனயோகம். இந்த சூரிய பகவான் தனுர் ராசி, மகர் ராசி, கும்பராசி, மேச மீனராசி, மேசராசி போன்ற ஆறு இடங்களில் இருக்கும் பொழுது மிகவும் அரியா புகழும் செல்வம் புகழும் பேரும் புகழும் பேரரசாக வரக்கூடிய யோகமெல்லாம் இவர்களுக்கு கிட்டும். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் உட்கார்ந்திருக்கும் வீட்டின் அதிபர் சனீஸ்வர பகவான் உச்சம், அந்த ராகு பகவான் உட்கார்ந்திருக்கும் வீட்டின் அதிபர் அந்த சனி பகவான் உச்சம். ஆக மொத்தத்தில் இந்த ராகு பகவான் லக்னாதிபதியும் இந்த ராகு பகவான் உட்கார்ந்திருக்கும் வேட்டி பதில் உச்சம் பெற்று அந்த உச்சம் பெற்றவனை யோகக்காரன் குரு பார்ப்பதா இவர்கள் பிறவி முதலே ராஜயோகமாய் வாழ்ந்து ராஜாதி ராஜனாய் வாழ்ந்து தமிழகத்திற்கு மட்டுமில்லாமல் இந்தியாவுக்கே இவர்கள் டப் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவராக வலம் வருவாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த தமிழகத்தில் இவர்கள் வெற்றி பெறும் வளர்ச்சியை பொறுத்து தமிழகத்தில் எதிர்க்கட்சியே இல்லாத நிலை ஏற்படும். மற்ற கட்சிகள் இவர்களுக்கு முன்னு மண்டிட்டு வரக்கூடிய நிலை ஏற்படும். ஏனெனில் இவர்கள் ஐயா அவர்கள் மீண்டும் தமிழகத்தில் முதலமைச்சராக ஆவதுடன் தமிழக மாநிலத்தை இந்தியாவிலே மிகப்பெரிய மாநிலமாக மாற்றக்கூடிய யோகம் பெற்றவர் இந்த சிம்மத்தில் பிறந்த சிகரம் என்றே சொல்லலாம். ஏனெனில் இவர் தமிழ்நாட்டுக்கு பிறந்தது தமிழ்நாட்டுக்கு பெருமை என்பேன். இவரினால் தான் தமிழ்நாடு இந்தியாவில் மிகப்பெரிய மாநிலமாக உருபெறும், மிகப்பெரிய தொழில் வளர்ச்சி பெறும், மிகப்பெரிய அகில புகழ்பெற்ற அந்தஸ்து பெற்ற மாநிலமாக வளரும். அந்த வகையில் இவர்கள் மாநில அந்தஸ்து தமிழக மக்கள் மீதும் உலக மக்கள் மீதும் உலக தமிழக மக்கள் மீதும் பற்றுள்ளவர். தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் சமூக அக்கறை கொண்டவர். இவர் வாழ்ந்தால்தான் தமிழகம் வாழும். அந்த வகையில் இவருடைய கட்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கும் சட்டமன்ற தேர்தலில் அளவுக்கு அதிகமான வெற்றிகளை பெற்று, ஏனெனில் இந்த கேது ராகு பகவான் ஏழில் இருப்பதனால் இந்த கூட்டாளிகள் நல்ல உதிர்கட்சிகள் அனைத்தும் ஐயா அவர்களை தேடி வரும். தேடி வந்த அனைத்து கட்சிகளும் வெற்றி பெறும். இவர்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இவர்கள் பல இந்த எலெக்ஷனில் இவர்கள் வளர்ச்சியை பொறுத்து மற்ற கட்சிகள் இல்லாமை நிலை ஏற்படும். அந்த வகையில் கருப்பு சிகப்பு என்று சொல்லக்கூடிய வெற்றி நாயகனா இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஐயா அவர்களுடைய வெற்றி, இந்த உதயசூரியனுடைய சின்னம் தமிழகத்தில் மிகப்பெரிய வெற்றியின் சின்னமாக அமைந்து மிகப்பெரிய வெற்றி கட்சியை அமைந்து மற்ற கட்சிகளுக்கு கட்சிகளுக்கு முன் மிகப்பெரிய டப் குடித்து மீண்டும் முதல்வராகி தமிழகத்தை இந்தியாவிலேயே மிகப்பெரிய மாநிலமாக இவர்கள் மாற்றுவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.